முஹர்ரம் மாதம் புனிதமான 4 மாதங்களில் ஒரு மாதம். முஹர்ரம் மாதத்தின் 10ஆம் நாள் ஆஷூரா என்று அதற்கு பெயர். ஆஷூரா என்கின்ற சொல் அஷரா என்ற வார்த்தையிலிருந்து பிறந்தது. அஷரா என்றால் அரபி மொழியிலே 10 என்பது பொருளாகும். முஹர்ரம் மாதம் 10வது நாள் என்பதால் ஆஷூரா. முந்திய நாளுக்கு தாசோஆ என்பார்கள். தாசோஆ என்றால் 9, திஸ்ஆ 9 அரபி மொழியிலே. அதிலிருந்து வந்ததுதான் தாசோஆ. இந்த 10வது நாள் ஆஷூராவிற்கு பல்வேறு மாண்புகளும் மகிமைகளும் நம்முடைய மார்க்கத்தில் உண்டு. பல நபிமார்களுக்கு ஏற்பட்ட சிரமங்களும் துன்பங்களும் துயரங்களும் அகன்ற நாள் இந்த ஆஷூராவுடைய நாள் தான். அந்த வரிசையிலே இறைவன் சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுவதற்கும் இறைவன் தேர்ந்தெடுத்த நாள்தான் இந்த முஹர்ரம் மாதம் 10வது நாள். புனிதமான நாளை இறைவன் தேர்ந்தெடுத்தான் தனது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரர் ஷஹீதாக்கப்படுவதற்கு.